வணக்கம், அன்பே சிவம். நம்ம சிங்கப்பூர்ல மளிகை கடை வச்சிருக்க அன்பு சகோதரர் மணி அவர்கள் வந்து தீபாவளி ஆனாலும் பொங்கலான சிங்கப்பூர்ல மளிகை கடை வச்சிருக்காங்க. எப்போ உதவி கேட்டாலும் சரி, தன்னால முடிஞ்சது தொடர்ந்து உதவி பண்ணிட்டு இருக்க ஒரு அன்பு தெய்வம். ஆஹ் சகோதரர்கிட்ட ஒரு வீடியோ நம்ம எப்பவும் இன்ஸ்டாகிராம்ல பதிவு பண்ற ஒரு வீடியோ அனுப்புறேன். சகோதரரே, இப்படி வந்து கொஞ்சம் ஹெல்ப் தேவைப்படுது, உங்களால முடிஞ்சது செய்யுங்க அப்படின்னு சொன்னப்போ அக்கா கண்டிப்பா அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு தனியா அனுப்பியிருந்தாங்க. குழந்தைகள் அனுப்பின பணத்துல இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் மட்டும் எடுத்தேன். எடுத்து இன்னைக்கு சாலை ஓரத்துல இது துப்புரவு பணியாளர்களுக்கு மட்டும்தான் சகோதரரே, அந்த பணத்துல இருந்து கொஞ்சம் எடுத்து துப்புரவு பணியாளர்களுக்கு ரோட் சைட்ல எத்தனையோ பேர் துப்புரவு பணியாளர்கள் வேலை செய்யறாங்க, வெயில் மழை பார்க்காம வேலை செய்யற அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உதவி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அன்பு சகோதரர். சிங்கப்பூர்ல மளிகை கடை வச்சிருக்க மணி அவர்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அப்படியே புடவையும் பாத்துருங்க பிரதர், அப்படியே காட்டிடுமா. வேஷ்டி எல்லாம் நல்லா இருக்கு பிரதர். அன்பு சகோதரர் மணி அவர்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். சிவாய நம.